சமரசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினாறு முதல் முப்பத்தி ஒன்று இதழுக்கான தலையங்கம். தேவை அங்கீகாரம் அல்ல, அவசர சிகிச்சை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பதாம் நாள் சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகிலும் கோவையிலும் வானவில் சுயமரியாதை பேரணி நடைபெற்றது. சற்றேறக்குறைய மூவாயிரம் பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை ஆதரித்தும் அவர்கள் பக்கம் நிற்பதாகவும் பலர் பதிவிட்டனர். ஊடகங்களும் இதனை பெருமிதமாக கொண்டாடின. சென்னை ரிப்பன் மாளிகை வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டதும் இந்த பேரணிக்காகத்தான் என்ற செய்தியும் வெளியானது. Lesbian, gay, bisexual, transgender, queer, intersex, asexual, L G B T Q I A plus நடத்திய பேரணி பிரைட் பேரேடு, பெருமித பேரணி, சுயமரியாதை பேரணி என்று சொல்லிக்கொண்டு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் உறவு வைப்பதற்கான ஆதரவும் அவர்களுடைய திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் பெறுவதும் தான் அவர்களின் நோக்கம். மாற்று பாலினத்தவர், பால் புதுமையினர், பாலினமற்றவர்கள், திருநங்கைகள் என பலரும் இவர்களுடன் இணைந்து சமூகத்தில் தங்களுக்கான அங்கீகாரம் வேண்டும் என்று உரிமை குரல் எழுப்பி வருகின்றனர். இபிகோ முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது பிரிவு பருவமடைந்த ஒரே இனத்தவர் தனிமையில் சம்மதத்தின் பேரில் உறவு கொள்வதை குற்றம் என சொல்கிறது. ஆனால் இது அரசியல் சாசனத்தின் பிரிவு இருபத்தி ஒன்று தனிமனித சுதந்திரம், பிரிவு பதினான்கு சமத்துவம், பிரிவு பதினைந்து பாரபட்சம் ஆகியவற்றுக்கு எதிரானது என்று டில்லி உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை இரண்டாம் நாள் தீர்ப்பு வழங்கியது. இத்தீர்ப்பிற்கு பின் திரைமறைவில் இத்தகைய தீய காரியங்களில் ஈடுபட்டு வந்தவர்கள் தைரியமாக வெளியே வர தொடங்கினார்கள். உலகம் முழுவதும் இவர்கள் ஜூன் மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையில் பேரணி நடத்துவது வழக்கம். இந்த தீர்ப்பு வந்த பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டிலும் இந்த பேரணி தொடர்ந்து பதினாறு ஆண்டுகளாக நடைபெறுவதுடன் நாளுக்கு நாள் தங்களுக்கு கிடைக்கும் ஆதரவினால் பெரும் உற்சாகத்துடன் இக்காரியத்தில் ஈடுபடுகின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான தீர்ப்பிற்கு எதிராக பதினாறு மத சமூக அமைப்புகள் மேல்முறையீடு செய்தன. இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் பதினொன்னாம் நாள் உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஏழை நீக்க நாடாளுமன்றத்துக்குத்தான் உரிமை உள்ளது என்று அந்த தீர்ப்பு வழிகாட்டுதலை வழங்கியது. இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய கோரிய மனுவை பரிசீலித்த நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் ஒருபால் உறவு குற்றச் செயல்தான், இது தொடர்பாக அளித்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய முடியாது என்று இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் மனுவை தள்ளுபடி செய்தது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் நாள் பாலின தேர்வு தனிமனித சுதந்திரம் என்று கூறி இபிகோ முன்னூற்றி எழுபத்தி ஏழை ரத்து செய்தது. ஒரே பாலினத்தவரின் திருமணத்தை சட்டப்பூர்வமாக்க அனுமதி கோரிய வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பத்தாம் நாள் ஐந்து நீதிபதிகளை கொண்ட அமர்வு இரண்டு விதமான தீர்ப்புகளை வழங்கியது. நீதிபதி சந்திரசூட், கவுர் ஆகிய நீதிபதிகள் ஒரு பாலினத்தினவரின் திருமணத்திற்கு சிறப்பு சட்டம் மூலம் அனுமதி வழங்க வேண்டும் என்றும், ஹிமா கோலி, நரசிம்மா, நரேந்திர பட் ஆகிய மூன்று நீதிபதிகளும் நாடாளுமன்றம் தான் இது குறித்து முடிவு செய்ய வேண்டும் என்றும் மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கினர். இதனை கருத்தில் கொண்டு எல்ஜிபிடி சமூகத்தினருடைய திருமணத்தை அங்கீகரிக்கும் வகையில் சட்டம் கொண்டு வரப்படும் என்று காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தது. ஒடுக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலையினர், பலவீனமானவர்கள் என்ற காரணங்களை கூறி பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதுதான் அறம், மனித உரிமை, தனிமனித சுதந்திரம், முற்போக்கு என்று கூறி இந்த பெரும் தீமையை பலரும் ஆதரிக்க தொடங்கிவிட்டனர். இது தனிமனிதனை மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டையே சீரழித்துவிடும். குடும்ப அமைப்பு சீர்குலைந்ததுதான் ரோம் சாம்ராஜ்யத்தின் அழிவுக்கான முக்கிய காரணம் என்கிறார் வரலாற்று ஆய்வாளர் எட்வர்ட் கிப்பன். ஒருபால் உறவு ஒரு வகை மனநோய் என்பதை தன்பாலின ஈர்ப்பாளர்கள் மறுத்தாலும் நீண்ட ஆய்விற்கு பின் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மருத்துவர்கள் இதனை மனநோய் என்றே அறிவித்துள்ளனர். எனவே இந்த வெட்கமற்ற இழிவான செயலை செய்பவர்களுக்கு அங்கீகாரம் வழங்காமல் அவர்களை இந்த நோயிலிருந்து காப்பாற்றுவதுதான் அரசின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த தீய பழக்கத்தில் ஈடுபடுபவர்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாவதுடன் மன அழுத்தத்திற்கு ஆளாகி பலர் தற்கொலையும் செய்து கொள்கின்றனர். இது போன்ற தீய பழக்கத்திலிருந்து பலர் மீண்டு வந்துள்ளனர். எனவே இது குணப்படுத்த முடியாத நோய் இல்லை. இதற்கான முறையான மருத்துவமும் ஆலோசனைகளும் வழங்கப்பட வேண்டும். இந்த பெரும் தீமைக்கான சட்ட அங்கீகாரத்தை முறையான வழக்குகளின் மூலம் தடுத்து நிறுத்த வேண்டும். ஒருபால் உறவு என்னும் மானக்கேடான செயல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் இதற்கு எதிரான வலுவான குரல் எழ வேண்டும். இந்த தீமையின் காரணத்தினால் ஒரு சமுதாயத்தையே அழித்தொழித்த வரலாற்றை திருமறை குரான் எடுத்து எம்பி எச்சரிக்கிறது. இந்த தீமைக்கு எதிராக நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஒருபால் உறவு என்னும் சமூக பெரும் தீமை நம் காலத்தில் தலை தூக்குவதை நாம் அனுமதிக்க முடியாது. இதற்கு எதிராக முஸ்லிம் சமுதாயம் முதல் குரல் எழுப்ப வேண்டும். இது இறை தூதர் செய்த பணி. இது நம்முடைய இன்றைய காலத்தின் பணி.